கணபதியோட பெண் சொரூபமா அமைஞ்சிருக்க நம்ம விநாயகிக்கான கோயில்களும் வழிபாடுகளும் நம்ம பாரத நாட்டுல வட இந்தியால தாங்க அதிகமா இருக்கு. தென்னாட்டுல நம்ம விநாயகி வழிபாடு மிக மிக குறைவு தாங்க. இந்தியால மட்டும் பாத்தீங்கன்னா சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல விநாயகி வழிபாடு மேற்கொள்ளப்பட்டு வருதுங்க. அங்கெல்லாம் விநாயகிகளுக்கான சிலைகளும் சிற்பங்களும் காணப்படுது. இந்த விநாயகி வழிபாடு இன்னைக்கு நேத்து இல்லைங்க, குப்தர்கள் காலத்துல இருந்து விஜயநகர மன்னர்கள் ஆட்சி காலத்துல இருந்தே தானே இருந்திருக்குங்க இந்த வழிபாடு. அதனால இந்த விநாயகி வழிபாடு பல கோயில்கள்ல கோலாகலமா அன்னைக்கெல்லாம் நடந்திருக்குங்க. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல உத்தரப்பிரதேசத்துல கிடைச்ச விநாயகி சிலை ரொம்ப அபூர்வமானதா சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானைக்கு மேல அமர்ந்து வலது கரத்துல பழங்களையும் இடது கரத்துல வஜ்ராயுதத்தை வச்சுக்கிட்டுமே தானா அழகான திருக்கோலத்துல காட்சியளிக்கிறாங்க இந்த விநாயகி. இங்க மட்டும் இல்லாம அதே மாநிலத்துல இருக்கிற பாந்தரா அப்படின்ற மாவட்டத்துல ரிகியான் அப்படின்ற இடத்துல பல நூற்றாண்டுகள் பழமையான யோகினி ஆலயத்துல கணேஸ்வரி சிலை ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தொல்பொருள் ஆய்வாளர்களால கண்டெடுக்கப்பட்டுச்சுங்க. இதே மாதிரி ஒடிசா மாநிலத்துல ரான்பூர் ஜெரியால் அப்படின்ற இடத்துலயும் புவனேஸ்வர அடுத்து ஹீராப்பூர் அப்படின்ற இடத்துலயும் யோகினி தேவதைகளுக்கான கோயில்கள் வந்து இருக்குங்க. அழகான கிரீடத்தோட விளங்குற இது மாதிரியான அற்புதமான விநாயகி சிலைய வேற எங்கேயுமே காண முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு அழகா இந்த சிற்பத்தோட வேலைப்பாடுகள் வந்து இருக்குங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கிற சிகார் நகருக்கு பக்கத்துல இருக்கிற ஹர்ஷ நகர் அப்படின்ற ஊர்ல வந்து இந்த விநாயகி சிலை வந்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மிகவும் புராதனமான சிவாலயம் ஒண்ணு இருக்கு. கிபி பத்தாம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்ட இந்த கோயில்ல மகுடம் தரித்த அழகான ஒரு விநாயகி சிலையை வந்து காணலாம். இவங்களை வந்து வழிபடுற பக்தர்கள் இவங்களோட மேனியில வந்து மஞ்சள் குங்குமம் பொடியெல்லாம் பூசி வழிபடுறாங்க. மத்திய பிரதேசத்துல ஜபல்பூர் நகருக்கு பக்கத்துல இருக்கிற பேடாகாட் அப்படின்ற சிற்றூர்ல வந்து ஒரு யோகினி மந்திரி வந்து இருக்காங்க. பெரிய பரப்பளவுல வட்ட வடிவமா கட்டப்பட்டிருக்க அந்த கோயில்ல அறுபத்தி நாலு யோகினிகள் வந்து இருக்காங்க. இதுல ஒரு யோகினி விநாயகியா காட்சி தர்றாங்க. இவங்களை வந்து கஜானனி அப்படின்னு ஐங்கனி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சிலை வந்து கிபி பதினோராம் நூற்றாண்டுல வடிவமைக்கப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதுல அதே மாநிலத்துல இருக்கிற திகம்கர்க் அப்படின்ற ஊர்ல உள்ள சிவாலயத்துல நர்த்தன விநாயகி அப்படின்ற சிலையை வந்து ரொம்ப அழகான திருக்கோலத்துல வந்து காட்சி தருதுங்க. பல அணிமணிகளோட எழில்மிகு தோற்றத்துல ரொம்ப அழகா காட்சி தர்றாங்க. இவங்களோட நர்த்தன கோலம் தனித்தன்மையோட காட்சியளிக்கப்படுதுங்க. திரிகங்கா அப்படின்ற வேறொரு இடத்துல கிடைத்த விநாயகி சிலை வந்து ரொம்ப வினோதமா இருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பத்மபீடத்துக்கு மேல பத்மாசனி மாதிரி அமர்ந்து திருக்கோலம் கொண்டு சோப விதாரணியா இந்த விநாயகி வந்து காட்சி தர்றாங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடக மாநிலத்துல இருக்கிற கோலார்ல வந்து கிபி பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த அபூர்வமான ஒரு கல்வெட்டு வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முதலாம் ராஜேந்திர சோழனால இந்த கல்வெட்டு வந்து உருவானதா தொல்பொருள் ஆய்வாளர்கள் வந்து கருதுறாங்க. அந்த கல்வெட்டுல தென்னிந்தியால இருக்கிற ஒரு யோகினி ஆலயத்துல அறுபத்தி நாலு யோகினிகள் சப்த மாதர்கள் பற்றின விவரங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல நம்ம விநாயகி வடிவம் கொண்ட பல முத்திரைகள் வந்து இடம்பெற்றிருக்குங்க.
நம்ம ஆதிசங்கரால நிர்மாணிக்கப்பட்ட சிருங்கேரி சாரதா பீடத்துல அழகான பல ஆபரணங்கள் அணிஞ்ச மாதிரி கொள்ளை அழகோட கணேஸ்வரிய சாரதா அம்மன் ஆலயத்துக்கு மேற்கு பிரகாரத்துல இருக்கிற சன்னதியில வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இதெல்லாம் விட நம்ம பக்கத்து மாநிலமான கேரளா மாநிலத்துல வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டோட இடைக்காலத்துல கண்டெடுக்கப்பட்ட மிக அற்புதமான வடிவமைப்பை கொண்ட விநாயகி வெண்கல சிலை வந்து ஜெர்மனி நாட்டுல இருக்கிற முனிச் நகர்ல இருக்கிற போஸ்கேர் குண்டே அப்படின்ற அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்குங்க. மித்த சிலைகளுக்கும் இந்த சிலைக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கன்றோட முகம் கொண்ட ஒரு அபூர்வமான கிரீடத்தை இந்த விநாயகி வந்து அணிஞ்சிருக்காங்க. விநாயகியோட ஒரு அரிய உலோக சிற்பம் சிராலியின் சித்ராபூர் மடத்துல வந்து காணப்படுது. இங்க வந்து இவர் விநாயகரை மாதிரி இல்லாம மெல்லிய தோற்றத்துல காணப்படுறாரு. இவங்களோட மார்புக்கு குறுக்கா பூணூல் காணப்படுது. அது மட்டும் இல்லாம ரெண்டு கழுத்து ஆபரணங்களையுமே தானே இணைச்சிருக்காங்க. இவங்களோட ரெண்டு முன்கைகள் வந்து அபயம் அப்படின்னு சொல்லப்படுற பயம் இல்லை அப்படின்றத உணர்த்துற அபய முத்திரையையும் வரம் கொடுக்கிற வரத முத்திரைகளையும் இவங்களோட இரண்டு பின்புற கைகள்ல ஒரு வாள் மற்றும் ஒரு கயிறு வந்து காணப்படுது. இவரோட தும்பிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கு. இந்த படம் வடமேற்கு இந்தியால இருக்கிற குஜராத் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்ததாகவும் இதோட காலம் பத்தாம் நூற்றாண்டு மற்றும் தாந்திரிக கணபத்தியா, அதாவது விநாயகரை உச்சகட்ட கடவுளாக கருதப்படுதுங்க. இதெல்லாம் விட ஒருபடி மேல போய் ஜப்பான்லயும் நம்ம விநாயகி வழிபாடு இருக்குங்க. ஆமாங்க, ஜப்பான்ல விநாயகர் வழிபாடு ரொம்ப அதிகம். அதுலயும் ஜோஜோ விநாயகர் வழிபாடு மிகவும் அற்புதமான வழிபாடா இருக்குமாங்க. இந்த ஜோஜோவை வணங்கினாங்கன்னா ஆயுள் கூடும் அப்படின்றது ஜப்பானிய மக்களோட நம்பிக்கையா இருக்கு. நம்ம ஊர் விநாயகரோட ஜப்பானிய திருநாமம் தான் ஜோஜோ அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த விநாயகரோட விசேஷம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த விநாயகர் ஆணாகவும் இருக்காரு, பெண்ணாகவும் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வாஞ்சையோட ஒருவர் தொல்ல ஒருவர் சாஞ்சு கட்டி அரவணைச்சவாறு நிக்கிற கோலத்துல காட்சி தர்றாங்க. ஆண் வடிவத்துல இருக்கிற விநாயகர் மஞ்சள் உடை அணிஞ்சு நீல வண்ணத்துல காட்சி அளிக்கிறாரு. பெண் வடிவ விநாயகி வந்து பச்சை நிறத்துல புடவை அணிஞ்சு மஞ்சள் நிறத்துல காட்சி தர்றாங்க. இந்த ரெண்டு பேருமே கட்டி பிடிச்ச மாதிரி நிக்கிற கோலம் வந்து கண்கொள்ளா காட்சியா அமைஞ்சிருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா முதன் முதலா கிபி பதினோராம் நூற்றாண்டுல தான் புலிக்கால் விநாயகி சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி நம்ம மதுரை சுந்தரேஸ்வரர் கோயில்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்க இருக்க விநாயகருமே தானே புலிக்கால்களோட தான் காணப்படுறாரு. இந்த ரெண்டு விநாயகியுமே தானே வியாக்கிரபாத விநாயகி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுல சுசீந்திரம் தாணுமலையான் கோயில்ல இருக்கிற ஒரு தூண்ல பெண் வடிவம் கொண்ட விநாயகி சிலை வந்து இருக்கு. இதை வந்து விக்னேஸ்வரி கணேசாயினி அப்படின்னு அழைக்கிறாங்க.
இவங்க ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்க விட்டுக்கிட்டு சிம்மாசனத்துல கம்பீரமா விட்டு இருக்கிற குளம் பாக்குறவங்க எல்லாத்தையுமே கவர்ற வண்ணத்துல இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நெல்லையப்பர் மாவட்டத்துல இருக்கிற வாசுதேவநல்லூர் திருக்கோயிலோட தேர்ல வந்து போர்க்கோலம் கொண்ட விநாயகர் வடிவம் காணப்படுதுங்க. இடுப்புக்கு கீழே யாழி வடிவத்தோடையும் சதுர்புஜங்கள்ல வாள், மழு, கதை, கேடயம் இது எல்லாமே வேகமா ஓடுற பாவனையில வந்து காட்சியளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தென் மாவட்டத்துல எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகர்கோவில் வடிவீஸ்வரத்துல இருக்கிற அழகம்மன் கோயில்ல வீணை வாசிக்கிற புலிக்கால்களுடைய விநாயகர் சிலை வந்து இருக்குங்க. எழிலான தோற்றத்தோட காணப்படுற இந்த விநாயகிய வியாக்கிரபாத விநாயகி அப்படின்னு தான் அவங்களும் அழைக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானியில அமைஞ்சிருக்க ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல சவுந்தர நாயகி தாயார் சன்னதி மண்டபத்துக்கு மேல வீணையை மீற்ற விநாயகி வடிவ சிற்பத்தை வந்து காணலாங்க. அதே மாதிரி பாடல் பெற்ற திருத்தலங்கள் அப்படின்னு சொல்ற திருச்செந்தூர், திருக்குறுங்குடி, பழனி திருத்தலங்கள்லையும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற எழுவானூர் கோட்டை அப்படின்ற இடத்துலையும் நூற்றாண்டுகள் பழமையான விநாயகர் சிலை கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது.
இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்டில் தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பற்றியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பது தான் நம்ம பகல்நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்பிலும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது.
இனிமேல் நம்ம விநாயகரை வழிபடுற மாதிரி எதனா விநாயகியையும் வழிபடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.